என் பெயர் லட்சுமி. எனக்கு வயது முப்பத்தி ரெண்டு. நான் ஒரு பெரிய செட்டியார் வீட்டில் வேலை செய்கிறேன். என் ஒரே நோக்கம் என் மகள் பவானியின் எதிர்காலம். அவளுக்கு ஐந்து வயதாகிறது. இருதயக் கோளாறு உள்ளது. அறுவை சிகிச்சைக்கு பத்து லட்சம் ரூபாய் தேவை. பணிப்பெண் கூலியும் எடுபிடி வேலையும் போதவில்லை. ஒவ்வொரு இரவும் பவானியின் முகம் என் கண்ணில் வந்து போகும். நான் எப்பம்மா ஸ்கூலுக்கு போவேன் என்று அவள் கேட்கும்போது என் நெஞ்சம் உருகும். என் மகளின் உயிரை காப்பாற்ற எந்த எல்லைக்கும் செல்லத் தயாராக இருந்தேன். ஆனால் அது எந்த எல்லை என்பதுதான் கேள்வி. அன்று காலை செட்டியார் வீட்டில் ஒரு வழக்கத்திற்கு மாறான பரபரப்பு. செட்டியாரின் மூத்த மகன் ஆதித்தன் வெளிநாட்டிலிருந்து வந்திருந்தார். கம்பீரமான தோற்றம், ஆனால் முகத்தில் ஒருவித இறுக்கம். அவர் வியாபார ஒப்பந்தம் பற்றி பேச வந்திருப்பதாக பேசிக்கொண்டார்கள். என் கவனமெல்லாம் என் வேலைகளிலும் பவானியின் எதிர்காலத்திலும் தான் இருந்தது. செட்டியார் ஆதித்தனுடன் பேசிக் கொண்டிருந்த போது நான் அவர்களுக்கு டீ கொண்டு வைத்தேன். நம் குடும்பத்தின் மதிப்புமிக்க வைரம் உன் வியாபாரத்துக்காக அடகு வைக்கப் போகிறோம் என்று செட்டியார் ஆதித்தனிடம் சொல்வது என் காதில் விழுந்தது. எனக்கு அது பெரிய விஷயமாக தெரியவில்லை. மதிய உணவு முடிந்ததும் பார்வதி அம்மா அவசரமாக என்னை கூப்பிட்டார். அவர் முகத்தில் பதற்றம். லட்சுமி, என்னுடைய நகைப்பெட்டியில் இருந்த வைரம் காணவில்லை. அது என் கணவர் திருமணத்தின் போது அளித்த விலைமதிப்பற்ற நெக்லஸ் என்று கத்தினார். என் தலை சுற்றியது. நான் காலையிலிருந்து சமையலறையிலும் துணி துவைக்கும் இடத்திலும் தான் இருந்தேன். அம்மா, நான் எதையும் பார்க்கவில்லையே என்று பயத்துடன் சொன்னேன். ஆனால் என் குரல் அவருக்கு கேட்கவில்லை. இந்த வீட்டில் வேறு யார் எடுத்திருக்க முடியும்? நீதான் எடுத்திருக்க வேண்டும் என்று என் மீது நேரடியாக பழியை போட்டார். என் இதயம் படபடத்தது. நான் திருடவில்லை. ஆனால் இந்த வீட்டில் இருக்கும் மற்றவர்கள் நான் திருடியதாகவே நினைப்பார்கள். நான் ஒரு திருட்டுப் பட்டம் சுமந்து காவல் நிலையத்திற்குச் சென்றால் என் மகள் பவானியின் நிலை என்னவாம்? அவளுக்கு யார் ஆதரவு? நான் இனி என்ன செய்யப் போகிறேன்? என் மீது விழுந்த இந்த களங்கம் எப்படி நீங்கும்? என் வாழ்க்கை இன்னும் இருண்டு விடுமோ என்ற பயம் என்னை ஆட்கொண்டது. பார்வதி அம்மாவின் கூக்குரல் செட்டியார் வீட்டில் இருந்தவர்களையெல்லாம் ஒரு சேரக் கூட்டியது. என் மீது பழி விழுந்ததும் நான் நிலைகுலைந்து போனேன். நான் திருடவில்லை செட்டியார் ஐயா, சத்தியமாக நான் திருடவில்லை என்று கதறினேன். ஆனால் என் வார்த்தைகளை யாரும் நம்பவில்லை. ஆதித்தன் காவல்துறையை அழைக்கலாம் என்றான். என் உடம்பெல்லாம் நடுங்கியது. நான் காவல் நிலையத்திற்குச் சென்றால் என் மகளுக்கு யார் துணை? பார்வதி அம்மா கண்ணீர் விட்டு, எங்கள் குடும்பத்தின் மதிப்புமிக்க வைரம் அது, இவள்தான் எடுத்திருக்க வேண்டும் என்று மேலும் என் மீது பழியை போட்டார். செட்டியார் அனுமதித்தார். என் எதிர்காலம் இருண்டு போனது. காவல்துறை வருவதற்கு முன் ஆதித்தன் திடீரென என்னை தனியாக அழைத்துச் சென்றான். அவன் கண்களில் கோபம் இல்லை, சந்தேகம் மட்டுமே இருந்தது. லட்சுமி, நீ திருடினாயா என்று அமைதியாகக் கேட்டான். நான் என் மகள் பவானியின் இருதயக் கோளாறு பற்றியும் அவள் உயிர் பிழைக்கப் போராடுவதையும் எனக்கு பணம் இல்லாததையும் அவனிடம் விளக்கினேன். என் கண்ணீரும் குரலில் இருந்த வேதனையும் அவனுக்குள் ஏதோ மாற்றத்தை ஏற்படுத்தியது. நான் உன்னை நம்புகிறேன். உனக்கு ஒரு வாய்ப்பு தருகிறேன். ஒரு வாரத்திற்குள் வைரத்தை கண்டுபிடித்தால் உன் மகளின் சிகிச்சைக்கான பணத்தையும் தருவேன். உன்னை குற்றமற்றவள் என்றும் நிரூபிப்பேன் என்றான். என் மனதில் ஒரு ஒளிக்கீற்று.
ஆதித்தனின் சலுகை என் இதயத்தில் நம்பிக்கையையும் அதே சமயம் பெரும் அச்சத்தையும் விதைத்தது. ஒரு வாரம் இந்த மாளிகையில் வைரம் எங்கு மறைந்திருக்கிறது என்று எனக்குத் தெரியவில்லை. காலையில் இருந்து இரவு வரை வீட்டின் வேலைகளைச் செய்வது போல நடித்து ஒவ்வொரு மூலையையும் தேடினேன். வீட்டின் ஒவ்வொரு பொருளையும் உற்று நோக்கினேன். ஆதித்தன் என் மீது ஒரு கண் வைத்திருப்பதை உணர்ந்தேன். அவன் என்னை நம்புகிறானா அல்லது கண்காணிக்கிறானா என்று எனக்குத் தெரியவில்லை. இரவில் பவானியின் முகத்தை பார்த்தபோது, நான் உனக்காக இதைச் செய்ய வேண்டும் பவானி என்று உறுதி கொண்டேன். இந்த வைரம் எங்கிருக்கிறது? என் மகளின் உயிர் என் கையில் இருந்தது. என் தேடல் தொடர்ந்தது. ஆனால் வைரம் ஒரு தடயமும் இல்லாமல் மறைந்திருந்தது. நான் மற்ற வேலைக்காரர்களையும் செட்டியார் குடும்ப உறுப்பினர்களையும் கூர்ந்து கவனிக்க ஆரம்பித்தேன். யாரும் என் சந்தேகத்திற்கு இடமாக தெரியவில்லை. பார்வதி அம்மா என் மீது இன்னும் கோபமாகவே இருந்தார். ஒரு நாள் செட்டியார் தன் பழைய புத்தக அலமாரியை சுத்தம் செய்யும்போது ஒரு மங்கலான புகைப்படத்தைக் கண்டேன். அதில் செட்டியாரும் பார்வதி அம்மாவும் ஒரு இளம் பெண்ணும் இருந்தனர். நான் அதை எடுத்தபோது செட்டியார் பதட்டத்துடன் பிடுங்கி, இது என்ன உன் வேலை என்று கோபமாக கேட்டார். இந்த புகைப்படத்தில் ஏதோ ஒரு மர்மம் இருக்கிறது என்று என் உள்ளுணர்வு சொன்னது. அந்த புகைப்படத்தில் இருந்த இளம் பெண் யார் என்ற கேள்வி என் மனதில் ஓடியது. செட்டியாரின் பதற்றம் என் சந்தேகத்தை உறுதிப்படுத்தியது. ஒரு நாள் பார்வதி அம்மா பல வருடங்களாக பூட்டப்பட்டிருந்த ஒரு பழைய அறையை சுத்தம் செய்யச் சொன்னார். உள்ளே நுழைந்தபோது ஒருவித விசித்திரமான வாசனை வந்தது. நான் பழைய பெட்டிகளைத் தேடியபோது ஒரு பிறப்புச் சான்றிதழைக் கண்டேன். அதில் செட்டியார் பார்வதி அம்மாவுக்கு காவ்யா என்ற மகள் இருந்ததாக குறிப்பிட்டிருந்தது. எனக்கு தெரிந்தவரை அவர்களுக்கு ஆதித்தன் என்ற மகன் மட்டுமே. அதே பெட்டிக்குள் ஒரு பழைய நாளிதழின் கிழிந்த பகுதியைக் கண்டேன். மர்மமான முறையில் காணாமல் போன இளம்பெண் காவ்யா. என் இதயம் படபடத்தது. இந்த வீட்டில் ஒரு பெரிய ரகசியம் மறைந்துள்ளது. காவ்யாவின் மர்மமான மறைவு ஒரு பெரிய புதிரை உருவாக்கியது. ஆதித்தன் ஏன் எனக்கு வைரத்தை தேட அவகாசம் கொடுத்தான்? ஒரு நாள் அவன் தொலைபேசியில், வைரம் இன்னும் கிடைக்கவில்லை, அவளை தேடச் சொல்லியிருக்கிறேன், பயப்பதே என்று பேசிக் கொண்டிருந்தான். யார் அந்த அவள்? ஆதித்தன் யாரையோ காப்பாற்ற முயல்கிறான் என்பது புரிந்தது. அவன் தன் அறைக்குள் ஏதோ ஒரு பொருளை மறைப்பதை நான் பார்த்தேன். அவன் வெளியே சென்றதும் அவன் அறைக்குள் நுழைந்து அலமாரியை திறந்து பார்த்தேன். உள்ளே ஒரு சிறிய மரப்பெட்டி இருந்தது. அதை திறந்தபோது என் கண்கள் விரிந்தன. காணாமல் போன வைர நெக்லஸ் உள்ளே இருந்தது. ஆதித்தன் தான் இதை எடுத்தானா? ஏன்? நான் வைர நெக்லஸை ஆதித்தனின் அறையில் பார்த்த அதிர்ச்சியில் உறைந்திருந்தேன். அவன் ஏன் இப்படிச் செய்தான்? என் மீது பழி போட்டுவிட்டு அது அவனிடமே இருந்ததா? நான் குழப்பமடைந்தேன். அதே நேரத்தில் பார்வதி அம்மா அறைக்குள் வந்து என் கைகளில் வைரம் இருப்பதைப் பார்த்து, லட்சுமி, நீ திருடினாய் என்று கத்தினார். ஆதித்தன் உள்ளே வந்தான். அம்மா, லட்சுமி திருடவில்லை, நான் தான் வைரத்தை எடுத்தேன் என்று வெடிகுண்டு போல உண்மையைச் சொன்னான். செட்டியார் குடும்பமே திகைத்தது. ஆதித்தன் காவ்யா தன் தங்கை என்றும் அவள் உயிரோடுதான் இருப்பதாகவும் தன் காதலனுடன் ஓடிப்போக இந்த வைரம் தேவைப்பட்டதாகவும் அப்பா அதை மறைத்து விட்டதாகவும் கூறினான். ஆதித்தனின் வாக்கு மூலம் செட்டியார் குடும்பத்தையே புரட்டி போட்டது. பார்வதி அம்மா அதிர்ச்சியில் உறைந்து போனார். காவ்யா உயிருடன் இருக்கிறார் என்ற உண்மை வெளிப்பட்ட போது செட்டியார் கண் கலங்கினார். பல வருடங்களாக மறைக்கப்பட்ட ஒரு ரகசியம் வெளிப்பட்டது. ஆதித்தன் காவ்யா தன் காதலனுடன் சில வருடங்களுக்கு முன் இந்த வைரத்தை எடுத்துக்கொண்டு ஓடிப்போனதாகவும் அவளுடைய தந்தை அதற்கு உடந்தையாக இருந்ததாகவும், ஆனால் காவ்யாவின் தாய்க்கு அது தெரியாது என்றும் விளக்கினான். ஆதித்தன் இந்த வைரத்தை காவ்யாவுக்கு அனுப்பவே இதை எடுத்ததாகவும் நான் அதை தேட உதவியதால் ரகசியம் வெளிவந்ததாகவும் சொன்னான். லட்சுமி, நீதான் இந்த உண்மையை வெளிக்கொண்டு வர உதவினாய். உன் மீது விழுந்த பழியை நான் ஏற்றுக்கொள்கிறேன். உன் மகளின் சிகிச்சைக்கான பணத்தை நான் தருகிறேன் என்று ஆதித்தன் உறுதியளித்தான். என் கண்களில் ஆனந்த கண்ணீர். என் மகளின் உயிர் பிழைக்கும். செட்டியார் தன் மகள் காவ்யாவுக்கும் அவள் காதலனுக்கும் நடந்த அநீதிக்கு வருந்தினார். அவர் உடனடியாக காவ்யாவை தேடி அழைத்து வரச் சொன்னார். பவானிக்கு அறுவை சிகிச்சை வெற்றிகரமாக நடந்தது. அவள் குணமடைந்தாள். அவளின் ஆரோக்கியமான சிரிப்பு என் வாழ்க்கைக்கு புதிய அர்த்தம் கொடுத்தது. பவானியின் அறுவை சிகிச்சைக்குப் பிறகு என் வாழ்க்கையில் ஒரு புதிய அத்தியாயம் தொடங்கியது. ஆதித்தன் என் திறமைகளை அடையாளம் கண்டான். லட்சுமி, நீ இந்த வீட்டில் பணிப்பெண்ணாக இருப்பதை விட உனக்கு வேறு ஒரு திறமை இருக்கிறது என்றான். ஆதித்தன் எனக்கு செட்டியாரின் அறக்கட்டளைக்கு நிர்வாகப் பொறுப்பேற்கும்படி கூறினான். ஆரம்பத்தில் தயங்கினாலும் அவனின் ஊக்கம் எனக்கு ஒரு புதிய நம்பிக்கையை கொடுத்தது. நான் நிர்வாகத் திறன்களை வளர்த்து கொண்டேன். அறக்கட்டளை மூலம் நான் பல ஏழை குடும்பங்களுக்கு உதவினேன். இந்த அனுபவம் என் மனதில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியது. என் வாழ்க்கை பாதை வேறு திசையில் செல்கிறது என்பதை நான் உணர்ந்தேன். நான் காவ்யாவுடன் நெருக்கமான உறவை வளர்த்து கொண்டேன். அவள் தன் காதல் கதை, வீட்டை விட்டு ஓடியது, தந்தையின் மறைமுக உதவி மற்றும் வைரத்தை ஆதித்தன் அவளுக்கு அனுப்ப முயன்றது என எல்லாவற்றையும் என்னிடம் பகிர்ந்து கொண்டாள். செட்டியார் தன் தவறை உணர்ந்து காவ்யாவுக்கு மன்னிப்பு கேட்டு அவளையும் அவள் காதலனையும் குடும்பத்துடன் மீண்டும் சேர்த்து கொண்டார். இந்தச் சம்பவங்கள் என் மனதில் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தின. நான் வெறும் பணிப்பெண்ணாக மட்டும் இருக்கக்கூடாது என்று தீர்மானித்தேன். என் போன்ற ஏழை பெண்களின் வாழ்க்கையில் வெளிச்சம் கொண்டுவர நான் என்ன செய்ய வேண்டும் என்று சிந்திக்க ஆரம்பித்தேன். நான் என் மகளின் கல்வியிலும் சமூக சேவையிலும் முழு கவனம் செலுத்தினேன். காவ்யா மற்றும் ஆதித்தன் என் முயற்சிகளுக்கு பெரும் ஆதரவளித்தனர். நான் பெண்களுக்கு கல்வி, சுயசார்பு, உரிமை பற்றி பேச ஆரம்பித்தேன். என் எளிமையும் நான் பட்ட கஷ்டங்களும் என் நேர்மையுமே என் பலமாக இருந்தன. மக்கள் கூட்டம் கூட்டமாக என் பேச்சைக் கேட்டனர். நான் அவர்களின் பிரச்சினைகளுக்கு குரல் கொடுத்தேன். என் வாழ்க்கையில் நடந்த ஒவ்வொரு கஷ்டமும் எனக்கு ஒரு பாடம். ஒவ்வொரு கண்ணீர் துளியும் என் நோக்கத்தை வலுப்படுத்தின. நான் இப்போது பல ஏழை குடும்பங்களுக்கும் குறிப்பாக பெண்களுக்கும் ஒரு வழிகாட்டியாக இருந்தேன். பவானி இப்போது ஆரோக்கியமான, புத்திசாலியான இளம்பெண். நான் அவளுக்காக பட்ட கஷ்டங்கள், சிந்திய கண்ணீரெல்லாம் அவளின் புன்னகையில் மறைந்துவிட்டன. செட்டியார் குடும்பத்துடன் நான் ஒரு சொந்த மகளைப் போல வாழ்ந்தேன். காவ்யா, ஆதித்தன், பவானி மற்றும் நானும் ஒரு மகிழ்ச்சியான புதிய வாழ்க்கையைத் தொடங்கினோம். என் வாழ்க்கையில் ஏற்பட்ட திருப்பங்கள் ஒரு வைரத்தால் தொடங்கி ஒரு குடும்பத்தின் மர்மத்தை அவிழ்த்து இறுதியில் எனக்கு ஒரு புதிய பாதையை வகுத்துக் கொடுத்தது. நான் ஒரு முன்னாள் பணிப்பெண், ஆனால் இப்போது ஒரு புதிய நோக்கத்துடன் வாழ்கிறேன். இது என் கண்ணீர் புன்னகையின் கதை. வலி, போராட்டம், நம்பிக்கை மற்றும் ஒரு தாயின் அன்பின் உருவம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.